குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தங்கம் விலை சர்வதேச சந்தையில் என்ன விலை விற்பனை செய்யப்படுகிறதோ அதே விலை தான் இப்போ இந்தியாவில் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கு. தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை 15% 6% குறைத்தார்கள். அது வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது விலையில்.
சென்னையில் தங்கம் விலை சவரனுக்கு 2200 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 52,400 ரூபாய்க்கு விற்பனையானது. ஒரு கிராம் தங்கம் 275 ரூபாய் சரிந்து 6550 ரூபாய்க்கு விற்பனையானது. தங்கம் விலை திடீரென சரிய நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானி சொல்லும் காரணம் என்ன?
தங்கம் இன்றைக்கி ஒரு சவரனுக்கு பார்த்தீங்கன்னா 2200 ரூபா வந்துட்டு குறைஞ்சிருக்கு. ஒரு கிராமுக்கு 275 ரூபா குறைஞ்சிருக்கு. மத்திய அரசுடைய பட்ஜெட் பாராளுமன்றத்தில் இன்றைக்கி வந்து தாக்கல் செய்யப்பட்ட நிதியமைச்சர் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை 15% 6% குறைத்தார்கள். அது வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது விலையில். அதனால் தங்கம் விலை இன்று இந்தியாவில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு 2200 ரூபா அளவு குறைஞ்சிருச்சு. இது வந்து ஒரு பெரிய குறைப்பு. அதாவது 2000 ரூபாலாம் குறையும் அப்படின்னு சொன்னால் இந்த 2024-23 இதான் முதல் முறையாக வந்து 2000 ரூபா அளவுக்கு வந்து தங்கம் விலை வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்கு. தங்கம் விலையை தொடர்ந்து வெள்ளியினுடைய விலையும் ஒரு கிலோவுக்கு 3100 ரூபா குறைஞ்சிருக்கு. அதுவும் வந்து பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விலை குறைப்பு செய்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தது வந்துட்டு எங்களுடைய கோரிக்கை, அதாவது இறக்குமதி வரியின் மீது வந்து குறைச்சிங்கன்னு சொன்னால் விற்பனை நல்லாயிருக்கும், விலை அதிகமாக போய் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் வந்து சாதாரண பாமர மக்களும் வாங்கக்கூடிய விலையில் வந்து தங்கம் வருங்கிறது ஒரு காரணமாகும். தங்கம் விலை சர்வதேச சந்தையில் என்ன விலை விற்பனை செய்யப்படுகிறதோ அதே விலை தான் இப்போ இந்தியாவில் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கு. இனி விலை குறைவது அல்லது விலை இனிமேல் கூடும்னு சொன்னால் இந்த பட்ஜெட்டினுடைய தாக்கம் வந்து முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் சர்வதேச சந்தையினுடைய நிலவரத்தை பொறுத்து தான் விலை குறைவதற்கு கூடுவதற்கு இருக்குது. ஆனால் சமீப ஓரிரு வாரங்களுக்கு வந்து தங்கம் விலையில் பெரிய அளவில் வந்து மாற்றம் இல்லாமல் இதே விலை தொடர்ந்து நீடிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குது.